தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் எல்லாரையும் காத்து வழிநடத்துகிற தெய்வமே, இந்த புனித வாரத்திலே தூய செவ்வாய்க்கிழமையாகிய இன்று உம்முடைய அன்பு பிரசன்னம் நாடி வருகிறோம். நீர் எங்கள் வாழ்வில் செய்திருக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் எண்ணி பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த தவக்காலங்கள் எத்தனை வகையான ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்திருக்கிறீர். எத்தனை வகையான திருப்பயணங்களையும் சுப முயற்சிகளையும் தான தர்மங்களையும் தவங்களையும் நாங்கள் மேற்கொள்ள தந்த அத்தனை ஆசீர்வாதம் மிக்க நாட்களுக்காக நேரங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பாவிகளாக இருக்கிறோம் என்கிற உணர்வை பெற்றிருக்கிறோம். அந்த பாவங்களுக்காக மன்னிப்பும் வேண்டி இருக்கிறோம். ஒன்று இரண்டு தடவைகள் பாவ சங்கீர்த்தன அருட்சாதனத்தை நாடி வந்து ஆண்டவரே தந்தையே உமோடும் நம் அயலவரோடும் நம்மோடும் ஒப்புரவாகி இருக்கிறோம். நீர் அவங்களோடு கூடவே இருந்தம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிற அந்த அற்புத தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம் தெய்வமே. ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்விலே தருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் எண்ணி பார்த்த அதே வேளையில் உம்மை விட்டு தூரப்போன நேரங்கள், எங்களுடைய உடல் இச்சைகளால் தூரப்போன நேரங்கள், எங்களுடைய உடலின் வேட்கைகளால் உம்மை விட்டு போன நேரங்கள், எங்களுடைய மனதிலே எழுந்த எண்ணங்களால் அதற்கு விடை கொடுக்க முனைந்த நேரங்கள், ஆண்டவரே, இருப்பினும் நீர் எங்கள் அருகிலே இருந்து கொண்டிருக்கிறீர். மகனே, மகளே, நீர் என்னோடு என்றுமே வாழ்வாயா? உன்னுடைய வாழ்வின் வழியாக நான் மகிமைப்படுத்தப்பட நீ எனக்கு அருள்வாயா என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறீர் தெய்வமே. ஆண்டவரே, இந்த புனித வாரத்திலே நாங்கள் உம்மை அதிகம் அதிகம் மகிமைப்படுத்தி வாழ அருள் தாரும். நாங்கள் பலவீனமுள்ளவர்களாக இருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய விசேட அழைப்பை பெற்றிருக்கிறோம் என்பதை உணர்ந்து இந்த தவக்காலத்திலே உமக்குரிய மக்களாக, சிறப்பாக இந்த புனித வாரத்திலே உம்முடைய அன்பு மகன் மகளாக வாழ எமக்கருள் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.